ஐயா காலை வணக்கம்.
வணக்கம்.
இப்போது வங்கதேசத்தில் வந்து இந்துக்களுக்கு எதிராக கலவரங்கள்லாம் பயங்கரமாக நடந்து, இந்து கோயிலெல்லாம் இடித்து, இந்து பெண்களை வந்து சீரழித்து, இந்து மக்களை வந்து கொலை பண்ணி இவ்வளோ அட்டூழியங்கள் அங்கே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து இந்துக்கள் அங்கே இருக்கிற இந்துக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து போராட்டத்தில் இறங்கிட்டாங்க. அந்த உணர்வு வந்து இங்கே இல்லைன்றது நிறைய பேருக்கு உண்டான ஒரு வருத்தம், மன மன வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ அந்த ஒரு உணர்வு இங்கேயும் வருமா? இல்லை அங்கே அந்த இந்துக்களுக்கு எதிரான ஒரு தாக்குதலுக்கு என்ன தீர்வு?
அந்த உணர்வு நீங்கள் இங்கே வருமா ஆ அப்படின்னுட்டு கேட்குறீங்க. அது உணர்வு அதை ஒரு பக்கம் விடுங்க. உணர்வு இங்கே என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வரும், வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது சமீபத்து தேர்தல் முடிவுகள் கூட அதை காட்டுது, அந்த உணர்வு இருக்கிறத காமிக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன கேட்குறோம்னா, நம்ம ஊரில் திமுக, அதிமுக, அந்த கா இந்த கா வெண்டைக்காய் அவரைக்காய் எல்லாமே எல்லா கட்சிக்காரங்களும் பாலஸ்தீனத்தில் முஸ்லீம்களை பாதிக்கப்படுறாங்க, காப்பாற்றுங்க, சிரியாவில் காப்பாற்று, save Syria, save Pakistan, save Taliban அப்படின்னுக்கிட்டெல்லாம் board பிடிச்சிட்டு போராட்டம் நடத்துகிறாங்கல்ல. சேவ் பங்களாதேஷ் ஏன் பண்ணலை? அப்போது இந்துக்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயம். இந்துக்களுக்கு அநியாயம், மற்றவங்களுக்கு நியாயம். இந்துக்களுக்கு கண்ணில் சுண்ணாம்பு, மற்றவங்களுக்கு வெண்ணெய். இப்படி தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி நீங்களாக மற்ற அரசியல் கட்சிகளெல்லாம் இப்படிப்பட்ட நிலைப்பாட்டை தான் எடுத்திருக்காங்கங்கிறது இதில் தெரிய வருது. முதல்ல முதல்ல இதை இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க,
இப்போ பங்களாதேஷுங்கிறது கிழக்கு பாகிஸ்தான்ங்கிறது வந்து அது அதாவது மேற்கு வங்கம் கிழக்கு வங்கம் அப்படிங்கிறது வந்து அது நம்ம நாடு தான், இந்தியா தான் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வெள்ளைக்காரன் அதை வந்து பிரித்தான். அது எதுக்கு பிரித்தான்னு சொன்னால், அவன் பிரித்தாளும் கொள்கைன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலேயர்கள் பிரித்தாளும் கொள்கையை மேற்கொண்டார்கள் அப்படின்ட்டு நம்ம அந்த வரலாற்று பாடத்தில் படிக்கிறோம், எங்கேயாவது படிப்போம். ஆனால் பிரித்தாளும் கொள்கைன்னா என்னன்னு நமக்கு தெரியாது. நம்ம அதை பற்றி யோசிச்சா பிரித்தாளும் கொள்கைன்னா என்ன அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? என்னத்தை பிரிச்சுக்கிட்டு என்னத்தை ஆள்றது, என்னவோ பிரித்தாளும் கொள்கை அப்படின்னு சொல்லுவீங்க. பிரித்தாளும் கொள்கைன்னா என்னென்னா, இப்போ தமிழ்நாட்டில் பக்திங்கிறதுல எல்லா மக்களும் ஒன்றா இருந்தாங்க. பக்தி ஆழ்வார்கள் நாயன்மார்கள் வழியில் பக்தியில் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தாங்க. அதை பிரிக்கிறதுக்காக வெள்ளைக்காரன் ஆரியன் திராவிடன் அப்படின்னு சொன்னான். ஆரியன் தனி, திராவிடன் தனி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும், திராவிடனுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு வெள்ளைக்காரன் சொல்லி கொடுத்தான். அதை வச்சுக்கிட்டு தான் இந்த இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு கிடக்குறாங்க.
பொழப்பு ஓடிட்டு இருக்கு.
அது வந்து கற்பனையான ஒரு விஷயம், ஆரியமும் கிடையாது திராவிட. இதுதான் பிரித்தாளும் இது. அப்போ பிரித்தாளுற விஷயத்துக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும்ல. பொருள் ஒன்றுமே இல்லைனாலும் இவங்களா உண்டு பண்ணிக்குவாங்க. அப்படி இருந்தது, இப்படி இருந்தது, முன்னாடி இருந்தது, அப்போ எங்கே இருந்தது, அவன் நீ பார்த்தியா, நீ பிறந்ததே இப்போ தானே, நான் சொல்கிறது இருநூறு வருஷத்துக்கு முன்னாடியா அப்படின்னு சொல்லுவான். அப்போ ஓஹோ அப்படி இருந்திருக்கும் போலுக்கு, வெள்ளைக்காரன் சொன்னால் சரியாக இருக்கும் போலுக்கு அப்படின்னுட்டு நினைப்பான். அந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லி பிரித்தாள், அதான் பிரித்தாளும் யுத்திங்கிறது. இப்போ ஒரு சண்டை இப்போ கூட இருக்கு பாருங்க. ஆமாம், ஆரியர்கள் பிராமணன் எல்லாம் ஆரியன், வந்தேரி அப்படின்லாம் இருக்கு பாருங்க.
வந்தேரி.
இது தமிழை தவிர வேறு மொழி பேச தெரியாத பிராமணன் வந்தேரி, ஆனால் உருது பேசுகிறவன் நம்ம ஆள் அப்படிங்கிறான். அப்போ இந்த பிரித்தாளக்கூடிய இந்த ஒரு ஒரு சூழ்ச்சியை வெள்ளைக்காரன் இப்படி தான் அப்படியா உருவாக்கி விட்டான். அதே போல் அங்கே வங்காள தேசத்துலையும் உருவாக்கி விட்டான். வங்காள தேசத்தில் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்தார்.
ஆமாம்
அவரும் வீரம் விளைந்த மண் அது. ராமகிருஷ்ண பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தர், அதெல்லாம் வங்காள தேசத்து பாரத தாயின் தவ புதல்வர்கள் தான். வங்காள தேசத்தில் உதித்தவர்கள் தான் அவங்கள எல்லாரும். நம்ம பாஞ்சாலங்குறிச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மை வெள்ளையனுக்கு எதிராக வீரவாள் உயர்த்தினார்ல, அப்போ என்ன சொன்னாங்க?
ஆமாம்,
ஐயோ பாஞ்சாலங்குறிச்சி மண் முயல் கூட புலியை பார்த்து வரட்டும், அந்த மண் அப்படி. அதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் வெள்ளைக்காரனை ஏற்று வாழ் உயர்த்தினான் அப்படின்னு. அந்த மண்ணுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது.
தன்மை உண்டு.
பங்களாதேஷுக்கு ஒரு தன்மை உண்டு. அந்த வங்காள தேசம் இந்திய தேசத்தினுடைய ஒரு பகுதி. இந்த தேசங்கிறது அது வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, அசைகிறது உயிர் உள்ளது, அசையாதது உயிர் இல்லாதது அப்படின்ட்டு ஒரு தியரி சொல்கிறாங்க. அது அவ்வளவு உண்மையானது கிடையாது. இப்போ மலை இருக்குது, மலைக்கு உயிர் இருக்குது, பாறை இருக்குது, அதுக்கு உயிர் இருக்குது. எது நிலை பெற்று இருக்கிறதோ அதுக்கு உயிர் இருக்குது. அதே போல் தேசத்துக்கும் ஒரு உயிர் இருக்குது. அதனால தான் அந்த பக்கத்தில் உள்ள ஆளுங்கள்லாம் அப்படி நினைக்கிறான்ப்பா, ஆனால் இந்த பக்கத்து ஆளுங்கள்லாம் இப்படி இல்லை நினைக்கிறான். இவன்கிட்ட கேட்டால் இப்படி இல்லை பதில் சொல்கிறான், ஆனால் அவன் அப்படி பதில் சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறோம்ல. ஏன்னா அந்த பக்கத்து ஆளுங்கள்லாம் அவங்க மனநிலை அப்படி தான் இருக்குது, அவன்கிட்ட கேட்டால் இப்படி தான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவன்கிட்ட கேட்டால் இவன் இப்படி பண்ணுவான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
வேற மாதிரி, அதுக்கு நேர் எதிராக சொல்லுவானுங்க.
அந்த ஏரியாவுக்கு ஏரியா வித்தியாசம் இருக்குல்ல. அப்படி ஒத்த மனநிலை கொண்ட மக்கள் வாழக்கூடிய பகுதி தான் தேசம், பாரத தேசம். பாரத தேசத்தினுடைய பகுதி தான் வங்காளம். அந்த வங்காளம் ஒற்றுமையாக விவேகத்தோடு வீரமாக இருந்ததுனால, எங்கே எப்படி தமிழ்நாட்டில் பக்தியில் ஒற்றுமை இருந்ததுனால இங்கே ஆரியம் திராவிடனையும் உள்ளே கொண்டு வந்தானோ, அதே போல் அங்கே மத மாற்றத்தை உள்ளே கொண்டு வந்தான். அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் இருந்து ஊடுருவ வச்சு அவங்க வந்து அவங்க மதத்தை பரப்பி அப்புறமா நாங்கள் இவங்களோட சேர்ந்து வாழணும். அதில் என்ன பாருங்கள், அவன் வருவான் உள்ள, ஐயா எங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க ஐயா அப்படிம்பா. நீ கொஞ்சம் இடம் கொடுப்ப, சாப்பாடு கொடுப்ப, சாப்பிட்டு அவன் எல்லாம் ரெடி ஆகிட்டே, யோ நான் இனி உன்னோட இருக்க முடியாது, எனக்கு இடத்த பிரித்து கொடுத்துரு அப்படிம்பா. அப்படி சொன்னது தான் வங்காள தேசத்தில். அதுக்கு சப்போர்ட்டாக இருந்தது வெள்ளைக்காரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சிலே பிரித்து விட்டான். அது தப்புன்னு சொல்லி நம்ம ஆளுங்கெல்லாம் போராடினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு பதினொன்றில் மீண்டும் இணைச்சிக்கிட்டாங்க. அப்புறமா சுதந்திரத்தோட பாகிஸ்தானோட சேர்ந்து அந்த வங்காள தேசத்தினுடைய ஒரு பகுதி பிரிக்கப்பட்டது. அங்கே இந்துக்கள் வாழ்கிறாங்க. அவங்க மதம் மாறணுமா, இந்துக்களாக இருக்கப்படாதான்.
ம்
மதம் மாறினவன் இந்துக்களோடு இணைஞ்சு வாழ முடியாதான். அதனால் இந்துக்கள் மதம் மாறி ஆகணுமா நிர்பந்தமாக. அப்படி ஆகலைன்னா வீட்டை கொளுத்துவானா. அவங்க வியாபாரம் பண்ணக்கூடிய வியாபார ஸ்தலங்களை கொளுத்துறது, அவங்கள அடிக்கிறது, உதைக்கிறது, கொலை பண்ணுறது. இப்படி ஒரே ஒரு மாதத்தில் மட்டும் எண்பத்தெட்டு சம்பவம் நடந்திருக்கிறதா அந்த நாட்டு தற்கால அரசு, தற்காலிக அரசு இருக்குது அங்கே.
ஊடகம் ஆ
அதனுடைய அதிகாரி சொல்கிறார், ஒரு மாதத்தில் மட்டும் எண்பத்தெட்டு இடத்துல நடந்திருக்கு, அதுக்கு நாங்கள் எழுபது பேரை கைது பண்ணி விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்திய அரசினுடைய வெளியுறவுத்துறை செயலாளரை பிரதமர் நரேந்திர மோடி அங்கே அனுப்பி வச்சிருக்கிறார். அனுப்பி என்னன்னு கேட்டுட்டு வர சொல்லியிருக்கிறார். அவர் கேட்டுக்கிட்டு அவர் மிரட்டிக்கிட்டு வந்திருக்கிறாரு. அவர் மோடியினுடைய சார்பாக போய் அங்கே பேசினார், சில எச்சரிக்கைகளை விடுத்தார். அப்படியெல்லாம் பத்திரிகை செய்திகள் வருகிறது. அவர் நேரில் என்ன பேசினாங்கிறது நமக்கு தெரியலை. அவர் நான் வந்து இதுதான் பேசினேன், மோடி இதுதான் சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லலை. ஆனால் அங்கே போய் பேசிக்கிட்டு வந்திருக்கிறாரு. தொடர்ந்து வங்க தேசத்தில் அப்படி ஒரு இந்துக்களுக்கு எதிரான ஒரு வன்முறை தாக்குதல் தொடருமேயானால் இந்திய அரசாங்கம், பாரத தேசம் தன்னுடைய இராணுவத்தை அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. பெரும்பாலும் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்க வாழை சுருட்டிக்கணும், இந்துக்களை வாழ விடணும். ஏன்னா எட்டு விழுக்காடு அங்கே இருக்கான். அந்த வங்க வங்க தேசத்தில் எட்டு விழுக்காடு இந்துக்கள் இருக்காங்க.
வங்கதேசத்தில்
அந்த இந்துக்களுக்கு பாதுகாப்பு தரணும். அப்படி பாதுகாப்பு தரணுங்கிற ஒரு நியாயமான கோரிக்கைகளை கூட பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் சொல்லுது. மற்றவங்க இறந்த திக திமுக காக்கா திக அந்த
எந்த கட்சியும் சொன்ன மாதிரி தெரியல.
கொத்தவரங்கா அவரைக்காய் எந்த கட்சியும் அந்த விஷயம் பேசுறது கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க அதில் வந்தவங்களுக்கு தான் நாங்கள் பேசுவோம், இருக்கிறவங்களுக்கு பேச மாட்டோம். யோ, நீ வந்தவனா இருக்கிறவனா? நீ இருக்கிறவன் தானே, அதில் ஏன் வந்தவனுக்கு தான் பேசுவேங்கிற? அப்போ உன் குடும்பத்தை வேறு இருப்பியா? வந்தவனுக்கு அவன்ட்டு பேசி உன் குடும்பத்தை வேறு இருக்கிறது தான் உன் திட்டமா? இது வந்து நுனி கொம்பில் உட்காந்து அடி கொம்பை வெட்டுற கதை மற்ற கட்சிங்க பண்ணுறது. பாரதிய ஜனதா கட்சி அடி மரத்தையே பாதுகாக்கணும். அந்த இந்து மதம் தான் இந்தியாவினுடைய உயிர், அதை பாதுகாக்கணும், அதை வங்காள தேசத்திலும் பாதுகாக்கணுங்கிறது தான் ஒரு தேச பக்தர்களுடைய எண்ணமாக இருக்குது. இந்திய அரசு தேவைப்பட்ட இராணுவத்தையும் அனுப்பணுங்கிறது தான் இந்திய மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
மக்களோட எண்ணமா கோரிக்கையாக இருக்குது. ரொம்ப நன்றிங்க.
வணக்கம். வணக்கம்.